சொல்லுங்க சொல்லுங்க.
கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கை. எந்தவித எதிர்பார்ப்பும் நிபந்தனையும் இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கிறது.
Correct correct. அதாவது பிரதிபலன் பார்க்காம, பிரதிபலன் எதிர்பார்க்காம கொடுப்பது அது தன்மை.
புக்ல இருந்து காப்பி அடிச்சு சொல்லிட்டேன் சார்.
அது கரெக்ட், ரொம்ப கரெக்ட். நீங்க முன்ன பின்ன சொன்னீங்க, அதுதான் பிரதிபலன் பாராது எதிர்பார்க்காது கொடுப்பது.
இல்லைங்க சார். ஆ Okay sir, okay.
அடுத்தது இயற்கைக்கு என்ன என்ன இருக்கிறது? இயற்கையில் என்ன இருக்கிறது?
இயற்கையில் என்ன
என்ன இருக்கிறது? இயற்கைக்கு என்ன இருக்கிறது? தன்மைன்னு சொல்லுவாங்களே, இப்போ உங்களுக்கு ஒரு கேரக்டர், எனக்கு ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்க.
அதான் கொடுக்கும் தன்மைங்க ஐயா.
கொடுக்கும் தன்மை, அதுல ஒரு பண்பும் தன்மையும் இருக்குன்னு சொல்றாங்க. பண்பு, அது ஒரு பண்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ சரி. ம்.
அப்புறம் இயற்கை எது விரும்புகிறது? இயற்கை எது விரும்புகிறது?
இயற்கையை எது விரும்புகிறது? அதை எது விரும்புகிறதோ அதை இயற்கை விரும்பும்.
இயற்கை மனத்தை தான் விரும்புதுன்னு சொன்னார். கரெக்டா? நான் சொல்றது எல்லாம் கரெக்டா?
மனங்களா?
ஏதாவது தவறு இருந்தா சுட்டி காமிச்சிங்க. நான் கரெக்டா எழுதியிருக்கேனா? இயற்கை விரும்புவது மனம் அப்படின்னு சொன்னாரு. அதை நோட் பண்ணிட்டு தான் நான் அந்த கொஸ்டின் எடுத்தேன். அடுத்தது இயற்கைக்கு ஏதாவது வரையறை உண்டா? லிமிட்டேஷன் சொன்னார்.
இல்ல, வேற ஏதாவது சொல்லலாம். இயற்கைக்கு வரையறை.
கலைச்செல்வன் சார் ஏதாவது பதில்? இயற்கைக்கு வந்து வரையறை கிடையாது, மனசுக்கு தான் வரையறை உண்டு அப்படின்னாரு.
இயற்கை மனதுக்கானது, உடலுக்கானது அல்ல.
அதுக்கு வந்து லிமிட்டேஷன் கிடையாது, எல்கையே கிடையாது. இயற்கை பலன் எப்படி கொடுக்கிறது? இயற்கை பலன் எப்படி கொடுக்கிறது? தகுதிக்கு ஏற்ப பலன் கொடுக்கிறது. இது நான் 5 கொஸ்டின் எழுதியிருந்தேன். திருப்பி ஒரு தடவை வாசித்துடுறேன். நான் இயற்கை என்ன, எது அர்த்தம்? பிரதிபலன் எதிர்பாராது கொடுப்பது.
வெறும் கொஸ்டினா படிக்காம கேள்வியும் எழுதி அந்த பதிலையும் இப்ப சொல்லுங்க. சும்மா கொஸ்டின்.
நான் தான் சொல்றேன், நான் சொல்லிடுறேன். இயற்கைனா என்ன, எது அர்த்தம்? அதுக்கு வந்து பதில் வந்து பிரதிபலன் எதிர்பாராது கொடுப்பது. இரண்டாவது, இயற்கைக்கு என்ன இருக்கிறது? அதுக்கு ஒரு பண்பு தன்மை அதுக்கு இருக்கிறது. இயற்கை எது விரும்புகிறது?
சார்
மனத்தை.
மூன்றாவது.
கொஸ்டின் கொஸ்டின் கொஞ்சம் ஸ்லோவா சொன்னா எழுதிடலாம். சாரி. கொஞ்சம் ஸ்லோவா சொல்லுங்கண்ணே.
சுலபா சொல்றேன். முதல்ல இருந்து சொல்லவா?
ஆ.
முதல்ல எழுதிட்டீங்களா?
முதல்ல சொல்லுங்க சார்.
முதல் கேள்வி பதில். இயற்கைனா என்ன, எது அர்த்தம்?
இயற்கை என்றால் என்ன?
என்ன எது அர்த்தம்? அதுக்கு வந்து டெபினிஷன் சொல்றது. அது வந்து என்னன்னா பிரதிபலன் எதிர்பாராது கொடுப்பது அதோட இது.
ஓகேங்க.
அடுத்தது 2, இயற்கையில் என்ன இருக்கிறது? இயற்கைக்கு பண்பும் ஒரு தன்மையும் இருக்கிறது. மூன்றாவது, இயற்கை எதை விரும்புகிறது? மனதை. 4, இயற்கைக்கு வரையறை உண்டா? இல்லை, மனத்துக்கு வரையறை உண்டு.
இயற்கைக்கு வரையறை உண்டா?
ஆமா, லிமிடேஷன் சொல்றது. வரையறை எதுவும் உண்டான்னு கேட்கிறேன். அதுக்கு வரையறை கிடையாது, எதுவுமே எல்கை கிடையாது, வரையறை இல்லை.
வரையறை உண்டா?
ஆமா,
இயற்கைக்கு வரையறை கிடையாது.
கிடையாது. அடுத்து ஆமா, ஐந்தாவது வந்து இயற்கை.
மனசுக்கு தான் உண்டு. சார் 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் வரையறை உண்டான்னு கேட்டா இல்லை. அப்ப வரையறை எதுக்கு உண்டுன்னா மனத்துக்கு வரையறை உண்டு.
ஓ, இல்ல இல்ல. ஓகே.
அது ஒரு எழுதிக்கிட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். மனமும் இயற்கையை கம்பேர் பண்ணி பேசும்போது அங்க வந்து லிமிடேஷன் உண்டு, இங்க லிமிடேஷன் கிடையாது.
ஓகேங்க சார். 5 சார்.
அடுத்தது ஐந்தாவது, இயற்கை பலன் எப்படி கொடுக்கிறது? அவரவர் தகுதிக்கு ஏற்ப, அதாவது தகுதிக்கு ஏற்ப பலன் கிடைக்கும்.
தகுதிக்கு ஏற்ப.
ஆமா,
இயற்கை பலன் எப்படி கொடுக்கிறது?
ஆமா, அவங்க அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல அந்த பலன் கிடைக்கும். இந்த 5 கொஸ்டின்.
ஸோ அவர் ஒரு தகுதினா அந்த தகுதிங்கிறது வந்து அவர் என்ன செயல் செய்யறாரோ அது நன்மையா இருந்தா நன்மை, தீமையா இருந்தா தீமை.
ஆமா ஆமா, அதுக்கு தான் சார் சொன்னார் ஒரு ஆட்டோக்கார கதையை சொல்லி, 100 ரூபாய் அவன் கேட்டா நம்ம 100 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும்? 100 ரூபா கேட்குற இடத்துல 150 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும்? அப்புறம் 50 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும்னு ஒரு கதை சொன்னார். அதுதான் அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல அந்த இயற்கையோட கணக்குல கூடும் குறையும். அவன் 100 ரூபா கேட்டால் நம்ம 50 ரூபா கொடுத்தா நம்ம கணக்குல 300 ரூபா கழிஞ்சிடும். அவன் 100 ரூபா கேட்குற இடத்துல நம்ம 150 ரூபா கொடுத்தா 300 ரூபா நம்ம அக்கௌண்ட்ல கூடுன்னு அந்த கதை சொன்னது. இது என்னோட கேள்வி பதில்.
ஓகே.
வேற யாராவது இதை மாதிரி ஒரு 5 கேள்வி பதில் எழுதியிருந்தா சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க.
நாராயணன் சார் தான் நேற்று நடத்தின பாடத்தை அப்படியே 5 கேள்வியில எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. அப்புறம் அதுல என்ன இருக்கு?
<laughs> யோசிங்க ஐயா.
இதே கேள்வி வேணா வேற வேற கோணத்துல, இப்ப சார் சொன்னதையே நான் வேற கோணத்துல எழுதியிருக்கிறேன், கிட்டத்தட்ட அது மாதிரிதான் தெரியுது. நான் எழுதுனதை படிச்சிடுறேன். இதுல உடன்பாடு உடையதை எடுத்துங்க, உடன்பாடு இல்லாத என்ன திருத்துறேன்னா திருத்துங்க, இல்லைன்னா சரின்னு சொல்லுங்க, சாரு பார்த்துக்கிட்டு. இயற்கை நான் அப்படியே எல்லாம் ஷார்ட் ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன். இயற்கை மனதுக்கானது, உடலுக்கானது அல்ல. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது உள்ளீடு வெளியீடுன்னு சொல்றப்ப உள்ளீடு இயற்கை வந்து உள்ளீடு அப்படி பார்த்துக்கலாம். இதற்கான தன்மையும் மனம் இயற்கையாக இருப்பதை விரும்பும். இது தன்மைன்னு சொன்னார்ல ஐயா, இயற்கையின் தன்மை என்னன்னா மனசை தான் விரும்புது. உதாரணம், பாகற்காய் கசப்பாக இருப்பதை அதை நம்ம இனிப்பு போட்டு நம்ம மாத்துறோம். அது மாற்றக்கூடாது, அந்த இனிப்பையே ரசிக்கலாம், இனிப்பு மாதிரி ரசிக்கலாம்னு ஒரு உதாரணம் சொன்னார். அதற்கு பாகற்காய் பாகற்காயாவையே அனுபவிக்கிறது இயற்கை, பாகற்காயை இனிப்பு போட்டு அனுபவிக்கிறது செயற்கை. இது வெளியீடு, அது உள்ளீடு. அது மாதிரி நானா விரும்பிக்கிட்டேன், சார் சொல்லலை உள்ளீடு வெளியீடுன்னு. இயற்கையின் பண்புகளை மனதுடன் இணைப்பது, இயற்கை பிரதிபலனை எதிர்பார்க்காமல் கொடுப்பது அதனோட குணம், இயற்கையின் குணம். பிரதிபலன் பார்த்தால் ஒரு லிமிட்டுக்குள்ள அடங்கிடும். பிரதிபலன் பார்க்கலன்னா இயற்கை விரிஞ்சி காணப்படும். பலனை எதிர்பாராதே கடமையை செய்.
சரி.
பிரபஞ்ச விதி, நீங்கள் என்ன தகுதியை வளர்த்து கொள்கிறீர்களோ அதற்கு பலனாக கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கையாகும். நீங்க எந்த லிமிட்டுக்கு போறீங்களோ அதுக்கு போவோம். அதுக்கு தான் உதாரணம் சொன்னாரு. 100 ரூபா கொடுத்தா 100 ரூபா உனக்கு திருப்பி கிடைச்சிடும், அது சரியான கூலி. 50 ரூபா சேர்த்து 150 ரூபாயா கொடுத்தோம்னா 300 ரூபாயா கொடுக்கும், டபுள் ஆயிடுது. அப்படியே மைனஸ் 50 ரூபாயை கழிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு 50 ரூபா கொடுத்து நம்ம பெருமை பேசிக்கிட்டோம்னா உனக்கு திருப்பி 50 ரூபா கூட வராது, மைனஸ் பண்ணிடும். 150 ரூபாயா நீ கொடுத்தன்னா 300 ரூபா கொடுத்தா சொல்லிட்டான். உங்க விருப்பம் போல கொடுங்கன்னா இவன் என்னடா இப்படி இருக்கிறான், பிரபஞ்சம் பார்க்குமா, ஏ ஒரு 5000 ரூபா அடிச்சு விட்றா அப்படின்னுடுமா.
அக்கௌண்ட்ல ஏத்திரும்.
பிரதிபலன் உதவின்னு சொன்னான், இல்ல இல்ல அவனுக்கு 1 லட்ச ரூபாயோ இப்ப ஆமா 10,000 ரூபாயா கொடுத்து விடு அப்படின்னுடுமா. நான் ஃப்ரீங்க, அதெல்லாம் என்னட்ட பேச பேச நான் காசுக்கெல்லாம் இங்க வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டா 50,000 ரூபாய் போட்டு விட அவன் கணக்குல ஏதோ ஒண்ணு அந்த ஜாக்பாட் அடிக்கல, அந்த பிட்காயின்லாம் இப்படிதான் போகணும்னு நினைச்சுக்கிட்டேன்.
வந்து பணம் விழுந்துரும். என்னடான்னு பார்த்தா பிட்காயின்ல இருந்து வந்து விழுந்து கிடக்கும். வந்து இறைவன் கொடுத்துறாருமா. இதுதான் நான் என்னது ஃப்ரீங்க, always free, don't worry, come here, let him enjoy அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா அப்படியே குதூகலமா அடிச்சு விட இல்ல, அது பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏ கலைச்செல்வா எந்த இடத்துல உனக்கு கேப் கிடைக்கும் பார், உனக்கு தட்டி விட்டுறேன்னு தட்டி விட்டுரும். இதை அது சொன்னதை ரொம்ப ரசிச்சேன். பிரதிபலன் பார்க்காம, அதாவது நான் அவரெல்லாம் பாரு, அவர் அப்படி வாங்கிட்டு கொடுக்குறாரு, இவர் இப்படி வாங்கிட்டு கொடுக்குறாரு, வேற அந்த வீட்டு பிள்ளைக்கு கொண்டு கொடுத்துறாரு கொழுக்கட்டையா, நீ தான் இங்கே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு தின்னுடு தின்னு அமுக்குவோம், இங்க பிள்ளைக்கு வந்து அப்பல்லோக்கு டிக்கெட் எடுப்போம், ஏ நீ வேணுங்கிறது யாருக்கு வேணாலும் குடுறா அப்படின்னு சொல்லி புள்ளியில கையில கொழுக்கட்டையை கொடுத்து வெளியில தள்ளி விட்டோம்னா பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
ஆழ தெரியல அப்படின்னு சொல்லுவான்.
ஏ கலைச்செல்வன் வீட்டு பிள்ளைய தூக்கி அழைச்சிட்டு போடுறா, சிங்கப்பூருக்கு தூக்குடா இல்லை அமெரிக்காவுக்கு தூக்குடான்னு தூக்கிட்டு போடும். இப்ப நேத்து இயற்கையை வச்சு சூப்பரா அடிச்சு விட்டாரு சார்.
சூப்பருங்க ஐயா. எனக்கு ஐயா முடிச்சிட்டீங்களா ஐயா?
நன்றி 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 நன்றி.
நன்றி ஐயா. எனக்கு ஒரு கொஸ்டின் ஐயா. கூகுளுக்கும் நம்ம மனசுக்கும் என்ன வித்தியாசம்? நேத்து சார் கேட்ட கேள்வி.
எதுக்கு எதுக்கு எதுக்குங்க சார்?
கூகுளுக்கும்
கூகுள் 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 சர்ச்சுக்கும் நம்ம மனதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருந்தாரு.
கூகுளுக்கும் மனசு.
What is the difference between Google versus
கூகுள்ல வந்து கீவேர்டை கொடுத்துட்டு
கீவேர்டு கொடுத்து தேடப்பட வேண்டும் கூகுள், கீவேர்டு கொடுக்கப்படாமலே தேடக்கூடியது மனம். சரியா சார்?
இல்ல சார், இல்ல இல்ல,
இல்ல இல்ல ரெண்டுக்கு கீவேர்டு கொடுக்கணும் சார்.
கரெக்டுங்க கரெக்டுங்க.
கூகுள்ல வந்து கீவேர்டு கொடுத்துட்டு சர்ச் பண்ண ஆரம்பிக்கணும்.
ரெண்டுத்துக்குமே கீவேர்டு தேவை.
சர்ச்சிங் கொடுக்கணும். கரெக்ட்,
இதுல வந்து நீங்க கீவேர்டை கொடுத்தாலே ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸ்டார்ட் ஆயிடும். கரெக்டுங்க ஐயா.
Correct correct.
அது என்டர் கொடுத்தா தேடி கொடுக்கும். இது என்டர் கொடுக்காம தேட ஆரம்பிச்சிடும்.
Oh right.
தேட ஆரம்பிக்கும்.
ஐயா ஐயா இன்னைக்கு கிளாஸ் என்னமா போகுது பாருங்க. அவர் எடுத்தது 4 வரி, 4 வரிக்கு அவர் சொல்லாத டெர்மினல்ஸ் எல்லாம் ஒண்ணு சொல்லி சொல்லுங்க.
இல்ல மேடம் மேடம் மேடம், நீங்க தான் இதை எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி கேள்வி பதில் எழுதுறீங்க, நமக்கு அனுப்பணும். ஏன்னா நாங்கெல்லாம் கேள்விதான் கேட்போம், கேள்வி கேட்போம், பதில் சொல்லுவோம்.
இல்ல சார், இப்போ அததான் சொல்ல வந்தேன். ஏன்னா 1 2 3 4 கேள்வி தான் எழுதியிருக்கேன். இப்போ வேலுமதன் சார் தான் அதுக்கப்புறமா கேட்டவரு. வேலுமதன் சார் இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க, நான் எழுதிட்டு இருக்கேன்.
சரி
ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க.
சரி, எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. நான் என்னோட கேள்வி பதில உங்களுக்கு அதை போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க ஓகேங்க sir.
ஓகே Okay.
Okay okay.
சொல்லுங்க சார்.
Velumathan sir, Velumathan sir, அவர்
Velu sir சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம்.
கேட்ட கொஸ்டின் ஆன்சர் திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க எனக்கு. இயற்கை என்றால் என்ன?
இயற்கை என்றால் என்ன? இயற்கை என்பது பிரதிபலன் பார்க்காமல் கொடுப்பது.
சார் நான் இது சொல்றதுக்கெல்லாம் உங்களை கூப்பிடல, பொறுமையா சொல்லணும். ஏன்னா நான் 2 கொஸ்டின் ஓட்டிருக்கிறேன்.
அதான் சார் அனுப்புறேன்னு சொல்லிட்டாருங்களே உங்களுக்கு.
மேடம் வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவாரு.
இல்ல
நானும்
சார், நான் உள்ள வந்ததுக்குள்ள பதில் வேகமா ஓடிருச்சு.
வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவாரு.
திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க சார், மேடத்துக்கு தெரியல.
இல்ல இல்ல, உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்துரும். இப்ப உங்களுக்கு ஏதாவது தோணுன்னா கேளுங்க. இப்ப நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். நான் எனக்கு மாற்று சிந்தனையில சில கேள்விகள் இருக்கு, நான் ரைஸ் பண்றேன்.
சரி சார், அப்ப நீங்க பேச ஆரம்பிங்க, மத்ததில ஆட் பண்ணிக்குவோம். நீங்க பேசுங்க.
ஓகே.
இது ரெக்கார்டு போயிட்டு இருக்கு, ரெக்கார்ட்ல அனுப்புறேங்கிறாரு சார், வேற ஒண்ணும் இல்லை.
Okay sir, okay sir. Arunagiri sir, நீங்க
உங்களுக்கு ஏதாவது
Record இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
கேள்வி இருந்தா சொல்லுங்க மேடம். அப்படி இல்லைன்னா நான் ஸ்டார்ட் பண்றேன்.
இல்ல சார், பெட்டகத்திலிருந்து கேள்வி அள்ளி வீசுங்கள், நாங்கள் செவிகளில் கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க.
ஆமா ஆமா.
இல்ல இல்ல, அப்படி இல்ல சார். உற்சாகமானதுக்கு மெயின் காரணம் கலைச்செல்வன் ஐயா. கலைச்செல்வன் ஐயா என்ன சந்தோஷமா தன்னுடைய பேச்சை வெளிப்படுத்துறாரு, அதை கேட்ட உடனே எனக்கு உற்சாகமாயிடுச்சு.
இயற்கையை பத்தி பேசும்போது இயற்கையாகவே ஒன்றிட்டாரு.
இயற்கையின் தோற்றம் எங்கிருந்து, இயற்கையின் தோற்றம் எங்கிருந்து ஆரம்பமாகிறது?
இயற்கையின் தோற்றம்.
இயற்கையின் பாத்தீங்களா, இது ஒரு வித்தியாசமான கேள்வி, ஐயானாலதான் கேட்க முடியுது.
இல்ல இல்ல, எல்லாராலையும் கேட்கலாம். சிந்தனை அப்படி தோன்றுது, அதனால கேட்கிறேன்.
அதான் சார் சிந்தனையே வேற சார்.
ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க, வேற ஒண்ணும் இல்ல. எங்கிருந்து தோன்றுகிறது இயற்கை?
இல்லை.
இயற்கையின் தோற்றம் அல்லன்னா இயற்கையின் ஆரம்பம் எங்கிருந்து? அதான் கேள்வி.
எங்கிருந்து தொடங்குகிறது?
தொடங்குகிறது இயற்கை எங்கிருந்து தொடங்குகிறது?
ம்.
நான் ஐயா கொடுத்த லெசன்ல இருந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறத சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களோட கருத்தை சொல்லுங்க. இப்ப டைம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து எங்கிருந்து தொடங்குதுன்னா, இந்த பெருவெடிப்புக்கு முன்னாடி டைம்ன்ற ஒரு ஃபார்மேட் கிடையாது, கரெக்டுங்களா?
ம். ஓகேங்க.
பிரபஞ்சத்தை பொறுத்த அளவுக்கு டைம்னு ஒண்ணு கிடையாது. நாம தான் அதை டைம் வந்து 24 ஹவர்ஸா இது பண்ணி 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு அப்படிலாம் வச்சுக்கிறோம். ஒரு சில நாடுகள்ல வந்து நார்வே போன்ற சில நாடுகள்ல வந்து தொடர்ந்து 6 மாசம் சூரியன் இருக்கிற இடங்கள்லாம் உண்டு,
ஆமாங்க.
கரெக்டுங்களா? அப்ப நாம தான் வந்து டைமை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பெஞ்ச் மார்க்னு சொல்லுவோம்ல,
சரி. ஆமா.
ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அது மாதிரி இயற்கை எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, பெருவெடிப்புக்கு அப்புறம் தான் இயற்கைன்றது ஒண்ணு வர முடியும். இல்லைன்னா பிரபஞ்சத்தோட தொடக்கம் தான் இயற்கை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பா.
அது சரியா ரைட்டான்றதை நீங்க யாராவது ஆமோதிங்க. இல்ல எது தப்புனா வேற ஏதாவது ஆன்சர் சொல்லுங்க.
இல்ல. பேசிக் நீங்க சொல்றது ஓகே. ஒரு பெருவெடிப்புன்னு உருவானதால தான் மத்த எல்லாமே உருவாச்சு.
அதான் பிரபஞ்சத்தின் தொடக்கம் தான் இயற்கை.
சோ அதுக்கப்புறம் தான் இயற்கையும் உருவாயிருக்கும். அதுல
பிரபஞ்சத்தின் தொடக்கம் தான் இயற்கையின் தொடக்கம்
இயற்கையின் தொடக்கம். கண்டிப்பா.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சரின்னு லாஸ்டா சார்
அப்ப பெருவெடிப்புக்கு முன்னாடி இயற்கை இல்லையா
சார் பெருவெடிப்புக்கு முன்னாடி எதுவுமே இல்லை சார்.
அப்படின்னு யார் சொல்றா?
வெறும் ஆகாயம் மட்டும்தான். வெறும் ஆகாயம். ஏதோ ஒரு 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 வெட்ட வெளி.
வெளி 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 ஆற்றல், எனர்ஜி அதுதான் இருந்தது.
வெளின்னுவாங்க. ஓகே, ஓகேங்க ஐயா.
பெருவெடிப்பு முன்னாடி எதுவும் இல்லை அப்படின்றதான் இதுவரையிலும் நம்பப்படுது.
அது ஆராய்ச்சி, அது ஆராய்ச்சி. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு, அது பேர் இயற்கை, அவ்வளவுதான்.
இப்போ ஒரு ஒரு இப்போ இது யாருமே இல்லாம இருந்தா ஏதோ ஒண்ணு இருந்திருக்கும், அது பேர் இயற்கைன்னு நான் சொல்றேன்.
மேபி.
அந்த அந்த ஆன்சருக்கு நான் சொல்றேன். அதாவது ஏதாவது ஒண்ணு இருந்திருக்கும், நம்ம ஒரு லிமிடேஷனுக்குள்ள இதுதான் ஆரம்பம்னு சொல்றோம். ஆரம்பத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆரம்பம் இருக்கும், அது இயற்கைன்னு சொல்றேன். அவ்வளவுதான். தவறா ரைட்டான்னு எனக்கு தெரியல, நான் என்னோட இமேஜினரிக்கு ஆன்சர் அது. சரி, அடுத்த கேள்வி பதில்.
இல்ல இல்ல, அது மாற்று கருத்துக்கு ஒன்னும் பிரச்சனையே இல்லை. இப்ப ஏன்னா நான் எப்படி எனக்கு தோணுதோ அந்த மாதிரி உங்களுக்கு தோன்ற ஆன்சர் சொல்றீங்க.
அதாங்க ஐயா. இது வந்து அதான் அந்த முட்டை, சாரி தப்பா எடுத்துக்காதீங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் காமெடிக்காக சொல்றேன்.
ஓ
முட்டையில இருந்து கோழி வந்துச்சா, கோழில இருந்து முட்டை வந்துச்சான்ற மாரி இருக்கும்.
இல்ல இல்ல, அதுக்குமே ஆன்சர் இருக்கு.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சாரி யாரும் ரைட் சென்ஸ்ல எடுத்துங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
முட்டையில இருந்து கோழி வந்ததா, கோழியில இருந்து முட்டை வந்ததான்னா,
ம்.
இரண்டு வெவ்வேறு இனங்களை சேர்ந்த கோழிகள் ஒன்று சேர்ந்து ஒரு வகையான முட்டை, மறுபடியும் அது மாதிரியான தொடர்பு, அது மாதிரியான தொடர்புல இருந்து தான் கடைசியா முட்டை வந்து இப்ப இருக்கிற முட்டை வந்திருக்கு.
ம்.
அப்படிதான் வந்திருக்க முடியும். அந்த தேனீக்களோட கதையை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு பெண் தேனியால ஒரு ஆண் தேனியை உண்டு பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து ஆரம்பத்திலே பிளஸ் மைனஸ் உருவாகிறது வாய்ப்பு கிடையாது. ஒரு அணுவும் இன்னொரு வெவ்வேறு இனத்தை சேர்ந்த அணுக்கள் உருவாகி தான் இன்னொரு அணு, அது அப்படியே வந்து பரிணமிச்சு தான் இப்ப இருக்கிற ஷேப்புக்கு வந்திருக்கு. அப்படிதான் எல்லா உயிரினங்களும் உருவாயிருக்கு.
சரிங்க ஐயா. ஓகே. அடுத்த கொஸ்டின் போலாம்.
அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின் வந்து இயற்கை.
ம்.
உள்ளதை உள்ளபடி அறிவது இயற்கை அப்படின்னு நான் ஒரு ஆன்சரா எடுத்துக்கிறேன். இயற்கை என்றால் என்ன அப்படின்ற கேள்விக்கு நீங்க வந்து பிரதிபலன் பார்க்காமல் கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கை, உள்ளதை உள்ளபடி அறிவது இயற்கை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
இதுக்கு ஏதாவது மாற்று இது இருந்தா சொல்லுங்க.
இல்ல, அதுதான் நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, இயற்கையை பத்தி சொல்லுது. அது இருக்கிறது இருக்குது, எதையும் மாத்த முடியாது.
இயற்கைனா என்ன அப்படின்ற கேள்விக்கு
உள்ளது உள்ளது படி. அதை வந்து எதையும் மாத்துறதுக்கு நமக்கு இது கிடையாது. அது மாதிரிதான் உள்ளது உள்ளதுபடி இருக்குது இயற்கை.
இல்ல இல்ல சார், இயற்கை என்றால் என்ன அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதில் வந்து என்னன்னா, நேற்று சார் Vibrant ஐயா ASHOKKUMAR ஐயா கொடுத்த மாதிரி பிரதிபலன் பார்க்காமல் கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கை. ரைட்டா?
இயற்கை. ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
நான் இன்னொரு ஆங்கிள் என்ன பாக்குறேன் அப்படின்னா, உள்ளதை உள்ளபடி பார்ப்பது இயற்கை. அதுக்கு வேற ஒரு பெயரும் உண்டு, உண்மை. உள்ளதை உள்ளபடி பார்ப்பது. உதாரணத்துக்கு இந்த செல்லு இருக்குன்னா, இந்த செல்லு இப்ப இந்த ஃபார்மேட்ல இருக்கு. இது வந்து வேற என்ன ஃபார்மேட்ல இருந்ததுன்னா, இது வேற ஒரு இதனோட முந்தைய ஃபார்மேட் வந்து ஓர்ல இருந்தது. ஓர்னா தாதுக்கள். ஸோ தாதுக்கள் வேற ஒரு ஃபார்மேட்ல இருந்தது, அது அதுக்கு முன்னாடி உள்ள ஃபார்மேட்ல இருந்தது. ஸோ நிலையாமை தான் வந்து இயற்கை, மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் இயற்கை.
இயற்கை.
ஒரே மாதிரி இருக்காது, அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இங்க உள்ளது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் நான் அந்த ஆங்கிள் பாக்குறேன். இதுக்கு மாற்று கருத்து இருந்தா ஏதாவது சொல்லுங்க. இது ஒரு ஆங்கிள். இல்லைங்க மேடம்?
சார் தண்ணி குடிக்க போயிட்டேன் சார்.
சரி சரி, இல்ல கேக்குறீங்களா? அதான் கேட்டாதான் பதில் வரும், நமக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் வரலாம்.
சார் இல்ல சார், நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க வந்து என்ன சொன்னீங்க, இயற்கைக்கு வந்து மத்தவங்க சொன்னது பிரதிபலன் பார்க்காமல் கொடுத்து கொண்டே இருப்பது இயற்கைன்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல, அது ஐயா சொன்னது, அது இருக்கட்டும், அது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் நான் என்ன சொல்றேன்னா, என்ன சொன்னேன் இப்ப திரும்ப வேலுமந்தன் சார்?
சார் நீங்க வந்து உள்ளதை உள்ளபடி பார்ப்பது இயற்கைன்னு சொன்னீங்க.
உள்ளதை உள்ளபடி பார்ப்பது இயற்கை.
உள்ளது உள்ளபடி பார்ப்பது இயற்கை. உள்ளது உள்ளபடி பார்ப்பது என்றால் என்ன மேடம்?
அதுக்கு வந்து உண்மைன்னு சொன்னீங்க. அதுக்கு வந்து உண்மை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க சார்.
உண்மை. உள்ளது உள்ளபடி பார்ப்பது உண்மை.
ஆ.
அது வந்து இப்ப உள்ளது உள்ளபடின்றதுக்கு உதாரணத்துக்கு இந்த செல்லு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த செல்லு இப்ப இருக்கிற ஃபார்மேட்ல இப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி வேற ஃபார்மேட்ல இருக்கும்.
ஆ.
இது உள்ள இதை பிரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த கண்ணாடி, அதுக்குள்ள பிசிபி, அதுக்குள்ள காம்பனண்ட், ஐசி, அதுக்கப்புறம் இந்த கவரு, அதுக்கு அப்படியே முன்னாடி போனீங்கன்னா அதனோட அந்த ஐசின்றது வந்து இன்டகிரேட் சர்க்கியூட்டு, அது வந்து தாது பொருள், அந்த தாது பொருள் வேற ஒரு பொருள், அது வேற ஒரு பொருள், அது வேற ஒரு பொருள். இப்படி போச்சுன்னா இங்கு எதுவும் நிலையாமை, எந்த பொருளும் வந்து ஒரே ஃபார்மேட்ல இருக்காது. அதுதான் இயற்கை. மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுதான் இயற்கை.
ஆமாங்க ஐயா. மாறுனா தான் அதனுடைய வேல்யூவே தெரியும். ஆற்றல் இருக்குது. அத எடுத்து எதையாவது யூஸ் பண்ண.
வேல்யூ தெரியறதுக்காக இல்ல ஐயா, வேல்யூ தெரியறதுக்காக இல்ல, உள்ளதை உள்ளபடி பாக்குறது உண்மைன்னு நான் சொன்னேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
உள்ளது உள்ளபடினா நாம பாக்குறது எதுவுமே, நம்மளை சுத்தி உள்ளது எதுவுமே ஒரே ஃபார்மேட்ல எப்பவுமே இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலம் வரலும் இருக்கும்.
Okay, okay. இருக்காது.
அதுக்கு உதாரணம் வந்து இப்ப நம்ம பிரபஞ்சம் 1380 கோடி ஆண்டு, சூரியன் 1000 கோடி ஆண்டு, சந்திரமோகன் லிமிட் பிரகாரம் வந்து 500 கோடி ஆண்டு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு 500 கோடி ஆண்டு தான் இந்த சூரியனோட ஆயுள் இருக்கு. ஆனா நாம என்ன இப்போ இதுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா, நம்மளோட ஆயுள் வந்து அதிகபட்சமா ஒரு மனிதனோட ஆயுள் வந்து 120 வருடங்கள் பிரபஞ்சத்தோட கணக்குல.
ம்.
ஆனா இப்ப இன்னைக்கு வந்து நிதர்சனமான இந்த பிராக்டிகல்னு சொல்லுவாங்கல்ல, நடைமுறையை பேசுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, 70, 80, 90 ஆண்டுகள் தான் வந்து மனிதன் உயிரோட இருக்காங்க.
ம்.
ஸோ 90 ஆண்டுகள் இருந்தா கிரேட் அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அப்ப வந்து 90 ஆண்டு வாழக்கூடிய ஆயுள் உள்ள நாம தான் 1380 கோடி ஆண்டுகள் உள்ள பிரபஞ்சத்தை பத்தியும், 1000 கோடி ஆண்டுகள் உள்ள ஆயுள் உள்ள சூரியனை பத்தியும், இன்னும் பூமி 460 கோடி ஆண்டுகள் உள்ள பூமியை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா?
கண்டிப்பாங்க.
அப்ப வந்து நம்மளை சுத்தி உள்ள எல்லாமே சன பொழுதுல மாறிட கூட ஒண்ணுதான் அப்படின்றதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதுதான் இயற்கை.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா நம்ம நிறைய டெத்துக்களை பாக்குறோம், ஆனாலுமே வந்து நாம வந்து நிலையா இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கோம். பட் நாமுமே நிலை இல்லை அப்படின்றத நாம மனசுக்குள்ள கொண்டு வர்றதில்லை யாருமே. கரெக்டுங்களா?
கரெக்ட்டுங்க.
நேத்து ரெக்கார்ட்
ம்.
நேற்று ரெக்கார்டட் வீடியோ ரெக்கார்டு நேற்று உண்டா?
வேற என்னோட இது ஓவர் டைம் ஓவர். வேற யாராவது இயற்கையை பத்தி வேற ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க பேசுங்க. இல்ல வேற என்ன கேள்வி கேட்டா, இப்ப நான் பேசுனதுல இருந்து நான் இந்த ஒரு 2 நிமிடம் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
மேடம் உங்க கேள்வி.
அதுக்குள்ள ஏதாவது கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கேன்.
மேடம் உங்க கேள்வி சொல்லுங்க ஏதாவது.
இல்லங்க மேடம், ஏதாவது புதுசா சேர்த்து விடுவாங்க.
சார், இயற்கைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு.
இயற்கைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னா சொன்னாரு, எங்க எழுதுன படிச்சனே.
இல்ல அது ரொம்ப நாள் ஆகி போச்சு மேடம் விட்டு தொடர்பு விட்டு.
அந்த கேள்விக்கு ஆன்சர் நம்ம ஐயா வந்து சொல்லுவார்.
மேடம், மனிதன் தான் இயற்கை, இயற்கை தான் மனிதன் மேடம். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுல இருந்து பெருகிறது தான்.
என்ன சார்?
இப்ப இந்த உடம்பு வந்து கூட்டு பொருளால் ஆனது. ஸோ பஞ்சபூதங்களால, வாயுவால, நெருப்பால, நீரால, நிலத்தால ஆனது. ஸோ கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு விந்தணு போய் ஒரு சினை முட்டையில சேர்ந்து கரு உருவாகுது. லட்சக்கணக்கான அணுக்கள் வந்து கூட சேர்ந்து ஓடுது ஓட்டப்பந்தயம் மாதிரி. அதுல ஒரு அணு போயிட்டு சேர்ந்துருக்குன்னா, இப்ப நான் வந்திருக்கேன்னா எனக்கு முன்னாடி போயிருந்த அணு சேர்ந்திருந்தா அது என்னுடைய அண்ணா இல்லைன்னா அக்கா. எனக்கு பின்னாடி வந்த அணு போய் சேர்ந்திருந்ததுன்னா அது என்னுடைய தம்பி அல்லது தங்கை. சரிங்களா? ஸோ அப்போ வந்து இது எப்படி இவ்வளோ 70 கிலோ வெயிட் இப்போ கூட்டிச்சுன்னா, நிலத்துல விளையாடுறதெல்லாம் சேர்த்துக்குச்சு இந்த உடம்பு, நீர் சேர்த்துக்குது ஒவ்வொரு சனமும், வாயு சேர்த்துக்குது, அப்புறம் நெருப்பு தீ மூட்டி அதை சமைச்சு சாப்பிட்றோம், அதனால நெருப்பை சேர்த்துக்குச்சு. ஸோ இயற்கையிலிருந்து பெறப்பட்டது, பிரபஞ்சத்திலிருந்து பெறப்பட்டது தான் வந்து மீண்டும் ஒப்படைக்கிறதுக்கு பேரு மரணம். ஜனனம் வந்து எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா லட்சக்கணக்கான அணுக்கள்ல இருந்து ஜனனம் உருவாகுது. அப்படி உருவானது வந்து கூட்டுப்பொருளா மாறுது, கூட்டுப்பொருள் மீண்டும் தனிப்பொருளா மாறுது. இதுல எந்த மாய மந்திரமும் இல்லை, இதுக்கு பின்னாடி எந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டும் கேரி ஃபார்வர்டு கிடையாது. ஸோ எங்கிருந்து பெறப்பட்டதோ அங்கிருந்து மீண்டும் ஒப்படைக்கிறது பேர் தான் வந்து மரணம். அப்படிதான் வந்து இயற்கை விதி இருக்கு. ஸோ அதுல இருந்து திரும்ப புதுசா உயிர்கள் உருவாகும். அது வேற வேற காம்பினேஷன்ல இருக்கும். இதுல ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுன்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்றதான் உண்மையான விதி. அதனாலதான் ஒரு சில வழிபாடுகள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உயிர் போன உடனே இந்த உலக்கைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த உலக்கைய வந்து இந்த ஜாயிண்ட் எல்லா இடத்துல வந்து ஜஸ்ட் வைப்பாங்க. ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, லைட்டா வைப்பாங்க. அது என்னன்னா அந்த கூட்டுப்பொருள் தனிப்பொருள் கூட்டுப்பொருளாகவும், கூட்டுப்பொருள் மீண்டும் தனிப்பொருளாக மாறுறத உணர்த்துறது பேர் தான் வந்து அதுக்கு உதாரணம் கூட வந்து ஒரு 4 அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதுல ஆயில போட்டு நம்ம திரிய வச்சு விளக்கு ஏத்தினோம்னா, ஒரு விளக்கு வந்து ஆயில் தீர்ந்து போனா அணைஞ்சு போயிடும். இன்னொரு விளக்குல திரி வந்து முடிஞ்சு போயிருக்கும், ஆனா ஆயில் இருக்கும், கொஞ்சம் ஆயில் இருக்கும். மூணாவதுல வந்து ஆயிலும் திரியும் ஒரே நேரத்துல தீர்ந்து போகும். ஸோ அப்போ வந்து அந்த விளக்கு அணைஞ்சு போகும். நான்காவது வந்து ஆயிலுமே இருக்கும், திரியுமே இருக்கும், ஆனா விளக்கு அணையும். அது வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், அதாவது எதிர்பாராத மரணம் ஏற்படுறது வந்து அது குறிக்குது. மற்ற மூணு வந்து இயற்கையா குறிக்குது. அப்போ இந்த ஒரு உடம்புல இருந்து ஒரு செல்லை எடுத்து டெஸ்ட் பண்ணோம்னா இந்த உடல் வந்து இன்னும் எவ்வளவு காலம் உயிரோட இருக்கும் அப்படின்றது நிர்ணயமாயிருக்கு. சார் வந்து சொன்னார் இல்லைங்களா, மேஜர் சார், ஒவ்வொரு செல்லுமே வந்து ஆற்றல் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த உடல் வந்து இன்னும் எவ்வளவு காலம் இருக்குன்றத வந்து நிர்ணயம் பண்ணதுதான். நிர்ணயம் பண்ணதுன்னா இந்த செல்ல வந்து இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு. ஸோ இதை வந்து இன்டேக் வச்சு நீங்க வந்து எக்ஸ்டெண்டும் பண்ண முடியும், ப்ரியராகவும் கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை அப்படின்னு என்னோட கருத்து. என்ன மேடம் ரொம்ப டீப்பா போதா?
நீங்க ஒரு வரியில சொன்னதான் நான் எழுதுவேன். நீங்க மாட்டுல நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னு கேக்குறாங்க மேடம்.
ரெக்கார்ட் ஆகுது, நீங்க போட்டு பார்த்து கேட்டு திரும்ப நாளைக்கு தொடரலாம். இது வந்து நீங்க உங்களோட பாஷையில சொல்லணும்னா ஹை லெவல் ஃபார்மேட், ஆனா இதுதான் உண்மை. அதனால ஒரு செல்லை எடுத்துட்டு இப்போ இது வந்து இவ்வளவு காலம் வாழ முடியும் அப்படின்றதும் வந்து இதுதான். அதுக்கு வேற ஒரு ஆங்கிள் இருந்து கற்பனைகள் இருக்கு. அது விதி, அதனாலதான் அவர் இவ்வளவு வருஷம் இருக்காரு, இவருக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் இருக்கு, அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு, அதனாலதான் அவர் இப்படி இருக்காரு அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் இருந்து அதுக்கான விளக்கங்கள்லாம் இருக்கு. அது அது இன்னொரு ஆங்கிள் நான் பாக்குற பார்வையில இருந்து இன்னும் வேறுபட்ட பார்வையில பாக்குற விதம், அவ்வளவுதான்.
சார், நாங்க படிச்ச காலத்துல கொஸ்டின் ஆன்சர் பாத்தீங்கன்னா விட இருக்கும். அதெல்லாம் பழகுனதுனால நாங்க அந்த ஒரு வரியவே கேட்டுட்டு இருக்கோம் சார், வேற ஒண்ணும் இல்ல. எக்ஸ்பிளைன் பண்றப்போ தான் அதனோட டீப்பா நீங்க சொல்லிடுறீங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நாங்க வைங்க, நான் கேட்க எப்படி இருக்கும்னு ஏன்னா எங்களுக்கு ஒரு வரி பதில் சொல்லுங்க அப்படின்னா நாங்க ஒன் ஆன்சர் கொஸ்டின் எழுதி பார்த்தோம்.
இல்ல இல்ல, அத மொத்தமா சொல்லியாச்சு. இப்ப அதுல என்னென்ன தோணுதோ அதெல்லாம் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம்.
இல்ல சார், அதுல நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
Narayanan sir, sorry sir, sir sorry Narayanan sir.
சொல்லுங்க sir.
சொல்லுங்க சார்.
கொஸ்டின் நம்பர் 2 மட்டும் ஒரு ரிப்பீட் பண்ணுங்க உங்க கொஸ்டின்.
சரி, யார் என்னோட கொஸ்டினா?
ஆமா.
முதல்ல இருந்து சொல்லவா?
இல்ல இல்ல, ரெண்டாவது கொஸ்டின் மட்டும், கொஸ்டின் நம்பர் 2 மட்டும்.
இயற்கைக்கு என்ன இருக்கிறது, இயற்கையில என்ன இருக்கிறதுன்னு கேட்டேன். அதுக்குன்னு ஒரு பண்பு, அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கிறதுன்னு சொன்னேன்.
தன்மை இருக்கிறது. ஓகேங்க, ஓகேங்க ஐயா.
அதனால இங்க தோற்றம்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்கு முடிவுன்னு ஒண்ணு உண்டு. இங்க வந்து முடிவில்லாதன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. முடிவில்லாதது மாற்றம் ஒன்றே முடிவில்லாதது. மாறிக்கொண்டே இருப்பதுதான் முடிவில்லாதது.
2 நிமிடங்கள் இருக்கு. வேற யாராவது கேள்வி பதில் இருந்தா சொல்லுங்க.
இதெல்லாம் பாட்டு போட்டுருங்க.
5 மணிக்கு.
நாராயண் சார், இந்த மூணாவது இயற்கை எதை எதை விரும்புகிறது சொன்னீங்க சார்.
இந்த இப்ப நம்ம லெமுரியா காண்டினென்ட் வந்து காணாம போனது கூட காரணம் அதுதான்.
மூணாவது கொஸ்டின்
இப்ப நம்ம கண்ணு முன்னாடி வந்து இப்ப இருக்கிற காண்டினென்ட் ஏதாவது காணாம போச்சுன்னா நம்ம அதை நம்புவோம்.
என்னங்க சார்?
ஆனா அதை வந்து எழுதி வச்சு அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து சுனாமி அதை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம், அதனால நம்புறோம். சில பார்க்காம கூட போயிருக்கலாம், இருக்கலாம் அந்த மாதிரி.
பார்க்காத ஜெனரேஷன் நம்ப மாட்டாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. ஐயா இதெல்லாம் வந்து பல நூற்றாண்டுகள்ல நடக்கிற விஷயங்கள். அதனால ஒரு ஜெனரேஷன் பார்க்காமயே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன்.
கண்டிப்பா.
கோடிக்கணக்கான வருடங்கள்ல நடக்கிற நிகழ்வுகளை வெறும் 100 ஆண்டுகளே வாழ்ற மனித பூச்சி வந்து இதை பத்தி நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து அவைலபிள் ரெக்கார்ட்ஸு பிளஸ் வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை வச்சுதான் இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். மேடம், நீங்க உங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுங்க,
என்னங்க சார்?
உங்களோட கருத்தை சொல்லுங்க.
இல்ல சார், நான் நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன் சார். நான் என்ன ஒண்ணும் கருத்து எடுக்கல.
அப்படி நீங்க மட்டும் நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தா எங்களுக்கும் சொல்லுங்க நீங்க கேட்டத.
என்ன சார்?
பெற்றுக்கொள்வதில் தான் இயற்கை, கொடுத்து கொண்டே இருப்பதுதான் இயற்கை.
சார் கேள்வி இல்ல சார், கேள்வி படுத்தி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் ஒருவர், பதில் மற்றவர்கள் சொல்லணும், அதை அனலைசிஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ.
இல்ல மேடம், இயற்கை வந்து கொடுத்து கொண்டே இருப்பதுதான் இயற்கை, பெற்றுக்கொள்வதல்ல இயற்கை.
ஓகே, நம்மளோட டைம் முடிஞ்சது
ஒரே அடி.
முடிஞ்சுது சார். போட்டுருங்க, பாட்டு போட்டுருங்க ஐயா.
சார். ஓகே.
Right sir, okay, thank you.